புண்ணியத்துக்கு உழுத குண்டையே பல்லை பிடித்து பதம் பார்த்தது போல பொருள் இரவலாக கொடுத்த எளிதினை அது உழுது முடித்த பின் பல்லை பார்த்து சோதனை செய்தது போல குதிரை நல்லதுதான் சுழி கெட்டது பொருள் குதிரை பார்க்க நலமுடன் இருக்கிறது ஆனால் அதன் சுழி சரியில்லை எச்சில் எடுக்க சொன்னார்களா எத்தனை பேர் என்று என்ன சொன்னார்களா பொருள் சாப்பிட்ட பின்னர் இலைகளை எடுக்க சொன்னபோது எத்தனை பேர் சாப்பிட்டார்கள் என்று இலைகளை எண்ணினானாம் ஊசி கொள்ளப் போய் தூளா கணக்கு பார்த்தது போல ஊசி கொல்ல போ ஊசி போய் துளா கணக்கு பார்த்தது போல பொருள் ஊசி வாங்க சென்றவன் அதன் எடையை நிறுத்த காட்ட சொன்னானாம் ஈர வெங்காயத்திற்கு இருபத்தி நாலு குறை எடுக்கிறது பொருள் வெங்காயம் புதிதாக ஈரமாக இருந்தாலும் அவன் அதிலும் இருபத்தி நான்கு தோள்கள் உரித்திடுவான் இந்த பூராயத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை பொருள் நீ தூண்டி துருவி ஆராய்வதற்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை இது சொத்தை அது புளியாங்கோ புளியங்காய் போல பொருள் இது புழு அரித்து சொத்தையாக உள்ளது அதுவோ புளியங்காய் போல புளிப்பாக உள்ளது என்று நிராகரித்தது ரெட்டியாரே ரெட்டியாரே என்றால் கலப்பையை பளிச்சென்று போட்டது போல் பொருள் யாரோ யாரையோ ரெட்டியாரே என்று கூப்பிட்டது போது இந்த உழவன் கலப்பையை கீழே போட்டுவிட்டு ஓடி வந்தானாம் பார்க்க கொடுத்த பணத்துக்கு வெள்ளிக்கிழமையா பொருள் இந்த பணத்தை எண்ணி சொல் என்றதற்கு எண்ணி பார்த்துவிட்டு இன்று வெள்ளிக்கிழமை அதனால் பணத்தை திருப்பி தர இயலாது என்றானாம் சட்டி சுட்டதும் கைவிட்டதும் பொருள் ஏண்டா அடுப்பில் இருந்த மண் களையத்தை இறக்கும்போது கீழே போட்டா என்றால் சட்டி சுட்டுவிட்டது என்றது போல